வணக்கம், ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியுடனான நட்புறவையும் ஒத்துழைப்பையும் மேலும் வலுப்படுத்தும் நடவடிக்கைகளில் இந்தியா உறுதியாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விளிம்பு நிலை சமூகத்தினருக்கு ஆளுமையும் சமத்துவத்தையும் உறுதி செய்வதாக கல்வி அமைய வேண்டும் என்று குடியரசு துணைத்தலைவர் திரு CP Radhakrishnan கூறியுள்ளார். வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக பல்வேறு திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் குறிப்பிட்டார். மருத்துவ கட்டமைப்பில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் சுட்டிக்காட்டினார். கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியுடனான நட்புறவையும் ஒத்துழைப்பையும் மேலும் வலுப்படுத்தும் நடவடிக்கைகளில் இந்தியா உறுதியாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஜெர்மன் தலைவர் ஃபிரெட்ரிச் மெர்ஸுடன் நடைபெற்ற இருதரப்பு பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் அவருடன் இணைந்து செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர், இரு நாடுகளுக்கிடையிலான இருதரப்பு வர்த்தகம் $50 பில்லியன் தாண்டி சாதனை படைத்திருப்பதாக குறிப்பிட்டார். பாதுகாப்பு தொழிற்சாலைகள் இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகள் இரு நாடுகளும் மேற்கொள்ளும் என்றும், வளர்ச்சி மற்றும் உற்பத்தியில் இணைந்து செயலாற்றிய புதிய வாய்ப்புகள் கண்டறியப்படும் என்றும் குறிப்பிட்டார். ராணுவம் மற்றும் பாதுகாப்பில் வளர்ந்து வரும் ஒத்துழைப்பு பரஸ்பர நம்பிக்கையின் அடையாளமாக திகழ்கிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு சார்ந்த வர்த்தக நெறிமுறைகளை இலகுவாக்கியதற்காக ஜெர்மன் தலைவருக்கு பிரதமர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இரு நாடுகளிடையே தொழில்நுட்ப ஒத்துழைப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கூறிய பிரதமர், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பிரிவில் இரு நாடுகளுக்கும் ஒரே மாதிரியான முன்னுரிமைகள் இருப்பதை சுட்டிக்காட்டினார். ஜெர்மன் தலைவரின் முதல் இந்திய பயணம் மற்றும் முதல் ஆசிய பயணத்தின் மூலம் இந்தியா ஜெர்மனி இடையிலான உறவுகளின் முக்கியத்துவம் வெளிப்படுவதாக பிரதமர் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய ஜெர்மன் தலைவர் ஃபிரெட்ரிச் மெர்ஸ், இருநாடு உறவுகளையும் புதிய உச்சங்களுக்கு எடுத்து செல்ல இந்தியாவும் ஜெர்மனியும் விரும்புவதாக கூறினார். முன்னதாக இரு தலைவர்களின் முன்னிலையில் முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. சர்வதேச பிராந்திய பிரச்சனைகள் குறித்தும் இரு தலைவர்களும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். முன்னதாக இரு தலைவர்களும் சபர்மதி ஆசிரமத்தை பார்வையிட்டதோடு தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளுக்கு அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சபர்மதி ஆற்றங்கரையில் சர்வதேச பட்டம் விடும் நிகழ்விலும் இரு தலைவர்களும் பங்கேற்றனர். விளிம்பு நிலை சமூகத்தினருக்கு ஆளுமையும் சமத்துவத்தையும் உறுதி செய்வதாக கல்வி அமைய வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு CP Radhakrishnan கூறியுள்ளார். புதுடெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் 9வது பட்டமளிப்பு விழாவில் இன்று உரையாற்றிய அவர், கல்வி மனதை வலுப்படுத்தி அறிவாற்றலை விரிவுபடுத்தி ஒருவரின் மனப்பாங்கை உருவாக்குவதாக சுட்டிக்காட்டினார். பொருளாதாரம், சமூக வளம், ஆராய்ச்சி திறன்களின் மேம்பாட்டிற்காக மாணவர்கள் செயலாற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். கல்வியும் உரிய பயிற்சிகளும் இளையோருக்கு ஆளுமை வழங்கி வளர்ச்சியடைந்த இந்தியா உருவாக வழிகோலும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நவீனமும் கலாச்சார மரபுகளும் இணைந்து பயணிப்பதன் அவசியத்தை வலியுறுத்திய அவர், இந்தியாவின் சீர்மிகு வரலாறு எப்பொழுதுமே அறிவு தேடலுக்கு உத்வேகமாக உள்ளதாக சுட்டிக்காட்டினார். இந்திய மொழிகளில் புதிய கற்றல் மையங்களை உருவாக்கியதற்காக இப்பல்கலைக்கழகத்தை திரு CP Radhakrishnan பாராட்டினார். சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாள் தேசிய இளையோர் தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு CP Radhakrishnan, பிரதமர் திரு நரேந்திரமோடி உள்ளிட்டோர் இளையோருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு சுவாமி விவேகானந்தருக்கு சிறப்பு அஞ்சலி செலுத்தினர். தேசிய இளையோர் தினத்தையொட்டி வளர்ச்சியடைந்த பாரதம் இளையோர்கள் கலந்துரையாடல் 4 நாள் நிகழ்வின் நிறைவு நாளில் பிரதமர் இன்று மாலை புதுடெல்லியில் பங்கேற்கிறார். நாடு முழுவதிலுமிருந்து பங்கேற்றுள்ள 3000த்திற்கும் மேற்பட்ட இளையோருடன் பிரதமர் இதில் கலந்துரையாடுகிறார். சர்வதேச நாடுகளின் இளம் தலைவர்களும் இதில் பங்கேற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நாட்டின் வளர்ச்சிக்கான முன்னுரிமைகள், தேச கட்டமைப்பிற்கான இலக்குகள் தொடர்பான கட்டுரை தொகுப்பையும் பிரதமர் வெளியிடுகிறார். வளர்ச்சியடைந்த சுயசார்பு இந்தியாவை உருவாக்க நாட்டு மக்கள் உறுதியேற்க வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். சுவாமி விவேகானந்தரின் 163வது பிறந்த தினத்தையொட்டி அவருக்கு மரியாதை செலுத்திய அவர், அன்னாரது கொள்கைகளும் தனித்துவமும் இளையோருக்கு என்றென்றும் உத்வேகமாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். சுவாமி விவேகானந்தருக்கு அஞ்சலி செலுத்திய மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், அவரது உரையாடல்கள் இளையோருக்கு என்றென்றும் எழுச்சியூட்டுவதாக உள்ளது என புகழாரம் சூட்டினார். ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து EOS N1 செயற்கைக்கோள் உட்பட துணை செயற்கைக்கோள்களுடன் இன்று காலை மணி 10:18 விண்ணில் செலுத்தப்பட்ட PSLV C62 rocket தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பாதை மாறியதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்தார். இதன் காரணமாக இந்த ராக்கெட்டால் செயற்கைக்கோள்களை சுற்றுப்பாதையில் நிலை நிறுத்த முடியாத சூழல் ஏற்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனையடுத்து PSLV C62 rocket திட்டம் தோல்வியடைந்ததாகவும் இதுகுறித்து விரிவாக ஆராயப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் ஆண்டிற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான சிறப்பு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. கால தாமதமாக ஊதியம் வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டு தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக பல்வேறு திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் அயலக தமிழர் தினத்தையொட்டி விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பேசிய அவர், வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்களின் நலன் கருதி அயலக தமிழர்கள் நலவாரியம் அமைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு 7469 வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு படிப்படியாக அவை கட்டமைக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். முன்னதாக தனியார் நிறுவனத்துடன் இணைந்து அமெரிக்க வாழ் தமிழர்கள் வழங்கிய இருதள பேருந்தை முதலமைச்சர் இன்று சென்னையில் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மருத்துவ கட்டமைப்பில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 364 மருத்துவ மாணாக்கருக்கு அரசின் மடிக்கணினிகளை இன்று வழங்கி பேசிய அவர், தனிநபர் வருமானம், பொருளாதாரம், தொழில்நுட்ப வளர்ச்சி என அனைத்திலும் தமிழகம் சிறப்பாக செயல்படுவதாக குறிப்பிட்டார். வெளிநாட்டவரும் சிகிச்சை பெறும் வகையில் மருத்துவ தலைநகராக சென்னை திகழ்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரியை மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவிச்செழியன் இன்று ஆய்வு செய்தார். கல்லூரியின் அடிப்படை வசதிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்த அவர் அரசின் நலத்திட்டங்கள் குறித்து மாணாக்கரிடையே எடுத்துரைத்தார். கடலூர் மாவட்டத்தில் 133 கோடி ரூபாய் மதிப்பிலான உள்கட்டமைப்பு பணிகளை மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு இன்று திறந்து வைத்துள்ளார். காட்டுமன்னார் கோவில் பேரூராட்சி அலுவலக கட்டிடம், வடலூர் வள்ளலார் பேருந்து நிலையம் உள்ளிட்டவை இதில் அடங்கும். இந்நிகழ்ச்சியில் மாநில உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மதுரையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் கூட்டம் வரும் 23ஆம் தேதி நடைபெறும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். மதுரையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இத்தகைய கூட்டங்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் ஆராயப்படுவதாக தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரதாப் தலைமையில் நடைபெற்ற தேசிய இளையோர் விழிப்புணர்வு சுதேசி ஓட்டத்தில் ஏராளமான சட்டக்கல்லூரி மாணாக்கர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
சுவாமி விவேகானந்தரின் நூற்றாண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு தேசிய இளையோர் தினம் அனுசரிக்கப்படுவதை முன்னிட்டு நடைபெற்ற தேசிய இளைஞர் தின விழிப்புணர்வு சுதேசி ஓட்டப்பந்தய நிகழ்வில் திருவள்ளூர் மாவட்டம் பட்டறை பெரும்புதூர் சட்டக்கல்லூரி மாணவர்கள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உள்நாட்டில் தயாராகும் பொருட்களை வாங்குவோம், உள்நாட்டு தொழிலாளர்களை ஊக்குவிப்போம் எனவும் அயல்நாட்டு பொருட்களை புறக்கணிப்போம் என்ற கோஷங்களை எழுப்பி விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு பேரணியானது சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
Dharmapuri ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அரசு ஊழியர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நாளை நடைபெறுகிறது. இதில் தேவைப்படுவோருக்கு யோகா பயிற்சி அளிக்கப்படும் என்று ஆட்சித்தலைவர் திரு சதீஷ் கூறியுள்ளார்.
அரசு அலுவலர்கள் எல்லோருமே தங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க நாளைக்கு நடக்கக்கூடிய ஒரு special camp for government servants, அது நீங்களும் பங்கெடுத்துக்கங்க. விருப்பம் உள்ளவர்கள் ரெகுலரா யோகா வர்றோம் 10 பேர் வந்தீங்கன்னா தினசரி காலைல 8 மணிக்கு நம்மளுடைய கேம்பஸ்லயே அவங்களுக்கு தேவையான அனைத்து யோகா ட்ரைனிங் முடிச்சுட்டு கூட இங்க வாக்கிங் போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு 1 hour அரசு அலுவலர்கள் எல்லோருமே நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. நேச்சுரோபதி யோகா அதுக்கும் அடுத்தடுத்த கட்டமா ட்ரைனிங் கொடுக்க சொல்லி அந்தந்த டாக்டர்ஸ்க்கும் சொல்லியிருக்கோம்.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியுடனான நட்புறவையும் ஒத்துழைப்பையும் மேலும் வலுப்படுத்தும் நடவடிக்கைகளில் இந்தியா உறுதியாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விளிம்பு நிலை சமூகத்தினருக்கு ஆளுமையும் சமத்துவத்தையும் உறுதி செய்வதாக கல்வி அமைய வேண்டும் என்று குடியரசு துணைத்தலைவர் திரு CP Radhakrishnan கூறியுள்ளார். வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக பல்வேறு திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மருத்துவ கட்டமைப்பில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்வதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் சுட்டிக்காட்டினார். கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.